ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கான சீசன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் கேமில் கேகேஆர் மற்றும் ஆர்சிபி இந்த ரெண்டு அணிகளும் பலப்பரீட்சை வந்து நடத்துகிறாங்க. ரெண்டாவது கேம் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்களுக்கு இடையான போட்டி. அந்த நாள் வந்து இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு கேம் நடக்கும். இன்னொரு கேம் அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கேம். ஏன்னா சிஎஸ்கேவும் மும்பையும் பார்த்தீங்க அப்படின்னா பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே மற்றும் மும்பை ரெண்டு அணிகளுடைய ஸ்ட்ராங்கான ஒரு PLAYING eleven பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மும்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா rohit sharma மற்றும் ராபின் மின்ஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து இருப்பாங்க. இதில் ராபின் மின்ஸ் விக்கெட் கீப்பிங் வந்து பண்ணுவார். இதற்கு முன்ற முந்தைய சீசன் எடுத்துக்கிட்டோம்னா இஷான் கிஷன் வந்து ஓப்பனிங் வந்து ரோஹிட்டோட சேர்ந்து களம் இறங்குவார். இந்த மாதிரி அவர் வந்து கிடையாது. அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ராபின் மின்ஸ் உள்ளே வந்திருக்காரு. அதுவும் வந்து ஓப்பன் பண்ண போறாரு. அடுத்து மிடில் ஆர்டர்னு பார்த்தோம்னா திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், will Jacks மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் வந்திருக்காங்க. திலக் வர்மா செம்மையாக வந்து ஆடி இருக்காரு. வில் ஜாக்ஸும் இப்போ நல்ல ஃபார்மில் வந்திருக்காரு. ஸோ will Jacks புதுசாக உள்ளே வந்தது மும்பைக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கும். அடுத்து பார்த்தோம்னா கேப்டன் ஹர்திக் பாண்டியா, மிச்சல் சாந்தனர் இவங்க வந்திருப்பாங்க. அடுத்து வந்து ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து சாந்தனர் வந்திருக்காரு, கூடவே முஜிபர் ரஹ்மான் வந்திருக்காரு. ரெண்டு பேருமே வந்து நல்ல ஸ்பின்னர்ஸ். இதில் வந்து சாந்தனர் ஓரளவுக்கு வந்து பேட்டிங்கும் வந்து நல்லா ஆடுவார். ஸோ ரெண்டு பேர் வச்சிருந்தாலுமே ரெண்டு பேருமே நல்ல ஸ்பின்னர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்க்குறப்ப தீபக் சகார், பும்ரா, ட்ரெண்ட் போல்ட் இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. மூணு பேர் இருக்கிறது மும்பைக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா தீபக் சகார் மற்றும் ட்ரெண்ட் போல்ட் இவங்கெல்லாம் வந்து பவர் பிளேஸில் அதிகமான விக்கெட்ஸ் வந்து எடுக்கக்கூடியவங்க. பும்ராவை டெத் ஓவர்ஸில் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாண்டியா வந்து நமக்கு பும்ராவுக்கு டெத் ஓவர்ஸில் மூணு ஓவர்லாம் கொடுத்தாரு அப்படின்னா ஆப்போனன்ட் டீமால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி பவர் பிளேலையுமே பும்ரா ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டமாக வந்திருக்கும். ஸோ முன்பை விட இந்த வரப்போகிற சீசனில் பார்த்தீங்கன்னா மும்பையோட ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இன்னொரு புறம் நம்ம வந்து சிஎஸ்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மெகா ஆக்ஷனுக்கு பிறகுமே கூட ஓப்பனிங் வந்து சிஎஸ்கேல வந்து மாறல. ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் கான்வே இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்க. ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் வந்து வரும். ரெண்டு பேருமே நல்ல டச்சில் வந்துருக்காங்க. அடுத்து மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுல் திரிபாதி, சிவம் துபே, தீபக் ஹூடா இவங்க மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் தான். ராகுல் திரிபாதி முதன் முறையாக சிஎஸ்கேல வந்து ஆட போகிறாரு. திரிபாதி பொறுத்த வரைக்கும் நல்லா மிடில் ஆர்டரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு வீரர் தான். லாஸ்ட்டு மூணு சீசனாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் தான் திரிபாதி வந்து இருந்தார். இப்போ முதன் முறையாக வந்து சிஎஸ்கேவுக்கு வந்திருக்காரு. அதேமாதிரி சிவம் துபே, தூபே பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸ்பின்னர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காகவே தூபேவை சிஎஸ் சிஎஸ்கேல வந்து வச்சிருக்காங்க. தீபக் ஹூடாவும் வந்து புதுசாக வந்திருக்காரு. இதில் வந்து தூபே மற்றும் ஹூடா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆல்ரவுண்டர்ஸ். பட் பவுலிங் பெருசாக இவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பெருசாக அதிகமான ஓவர்ஸ் போட மாட்டாங்க அப்படின்னாலுமே கூட ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு இவங்க ரெண்டு பேரையும் வந்து ருத்ராஜ் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து ஜடேஜா மற்றும் அஸ்வின், அஸ்வின் ஜடேஜா இவங்களுடைய காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு திரும்ப சிஎஸ்கேல வந்து ஒன்றா இணைஞ்சிருக்காங்க. இந்திய அணிக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் சிஎஸ்கேல ஒன்றா வந்து ஆட போகிறாங்க. அடுத்து தோனி இருப்பார். அடுத்து ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து சாம் கரன் மற்றும் மதீஷா பதிரனா இவங்க பிளேயிங் லெவனில் வந்திருப்பாங்க. அதே மாதிரி நூர் அகமதும் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் வந்திருக்காரு. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் சென்னை சேப்பாக்கம் அப்படிங்கிறது ஸ்பின்னுக்கு ஃபேவரான கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து யூஸ் பண்ணுவார். ஜடேஜா, அஸ்வின் மற்றும் நூர் அகமது இவங்க மூணு பேருமே வந்து நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அஸ்வின், ஜடேஜா எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ். நூர் அகமது வந்திருக்கிறது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கும். ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்னு பார்க்குறப்ப மும்பையோட கம்பேர் பண்ணும்பொழுது சிஎஸ்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. ஏன்னா பதிரனா ஒருத்தர் மட்டும்தான். பதிரனாவை டெத் ஓவர்ஸில் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அப்போ ஓப்பன் ஓவர்ஸ் யார் வந்து போடுவாங்க அப்படின்னா ஆரம்பத்தில் பவர் பிளேலே ஸ்பின்னர்ஸ் வந்துருவாங்க சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். அதேமாதிரி சாம் கரன் மட்டும்தான் வந்திருக்காரு. அப்போ வந்து ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து மும்பை அளவுக்கு சிஎஸ்கேல வந்து அந்த அளவுக்கு ஃபார்மாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.